வணக்கம். இன்று திருப்பாவையின் ஏழாவது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். காலை நேரம், விடியற்காலை என்று சொன்னாலே அந்த 4 மணி பொழுதுகள் மிக இனிமையாக இருக்கும். அது எழுந்தவர்களுக்கு மட்டுமே புரியும். அந்த நேரத்தில் பார்த்தோன்னா அப்போ தான் பறவைகள்லாம் மெல்ல எழுந்து சத்தம் போட்டுட்டு கூவ ஆரம்பிக்கும். கீச்சு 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 அப்படிங்கும். அந்த சத்தமே இனிமையாக இருக்கும் எழுந்திக்கும் போதே. அந்த நேரம் காற்றும் அமைதியாக இருக்கும், ஊரும் அமைதியாக இருக்கும். நமக்கு எந்த விதமான தொந்தரவுகளுமே இருக்காது. இறைவனின் திருநாமத்தை பாடும் பொழுது அமைதியாக இருக்கும், மனமும் அமைதிப்படும். அந்த நாள் முழுவதுமே இனிமையாக இருக்கும். இப்போது பாவை நோன்பு இருக்கக்கூடிய இந்த ஆண்டாள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல என்ன சொல்ல வரா அப்படின்னாக்கா, காலை நேரத்தில் தான் அந்த மக்கள் எல்லாமே தயிர் கடைவாங்க. ஏன்னா வெண்ணெய் அப்பொழுது தான் திரண்டு வரும். ஜில்லுன்னு இருக்கும் இல்லையா, குளிர்ச்சியான நேரமாக இருக்கிறனால மிக விரைவாக வெண்ணெய் கிளம்பி வரும். இதெல்லாம் தான் காலை நேரத்து சத்தம் அந்த ஊரில். அப்போ இதை குறித்து ஆண்டாள் பாடுகிறாள். என்ன சொல்கிறா? ஏ பெண்ணே, நீ பாட்டுக்கு பாவை நோன்புன்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருக்கியே, இங்கே பாரு பறவைகள் எவ்வளோ அழகாக கிச்சு கிச்சு கிச்சுன்னு சத்தம் போடுது, இது காதில் விழலை. நம்மளுடைய ஆய்ச்சியர் பெருமக்கள் எல்லாம் தயிர் கடையிறாங்க மத்து வச்சு, அந்த சத்தம் உனக்கு கேட்கல. நாராயணனை பாட வேண்டும் என்று சொல்லிவிட்டு நீ பாட்டுக்கு தூங்கி கொண்டிருக்கிறாயே, எழுந்து வா, எவ்வளவு இனிமையான காலத்தை நீ வீணடித்து கொண்டிருக்கிறாய் என்று தன்னுடைய தோழியை நோக்கி அவள் பாடுவதாக இந்த பாடல் அமைகிறது. பார்க்கலாமா? கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து, கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி, கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசம் உடையாய் திரவேலொரெம்பாவாய், தேசமுடையாய் திரவேலோரெம் பாவாய். எவ்வளோ அழகாக அற்புதமாக சொல்கிறாங்க இந்த நாளை. நாமும் அந்த நாராயணன் துதியை பாடி நாராயணனை போற்றி கண்ணனை புகழ்ந்து அவனுடைய திருவிளையாடல்களை பாடி பரவசமடைந்து மகிழ்ந்து இந்த காலை பொழுதை இனிமையாக கழிப்போம். நன்றி.